சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் shivan_adiyan YouTube channel shivan_adiyan. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறோட பழமையான ஒரு சிவ திருத்தலம் தான். தற்போது எந்த நிலையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க முடியும். வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு சிவ திருத்தலம் தான். சுமார் பர்வதமலைக்கு கீழே தான் இந்த சிவ திருத்தலம் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக பழமையான ஒரு மண்டபம். இந்த மண்டபம்லாம் ஏறத்தாழ அந்த காலத்தில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சிவ திருத்தலமாக தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கோபுரம்லாம் வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த காலத்தில் நல்ல வேலைப்பாடுகளை செய்யப்பட்ட ஒரு கோபுரம் தான் இது எல்லாமே. தற்சமயம் இந்த மழையின் காரணமாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து தண்ணி தேங்க தேங்கப்பட்ட ஒரு நிலையில் தான் வந்து எல்லா இடமும் இருக்குது. இதுதான் வந்து இந்த சாமியோட கருவறை, சரிங்களா? இந்த கருவறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து இங்கே காட்சி அளிச்சிருந்தார், வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர். தற்சமயம் இந்த கோவில் இந்த சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்கிற காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்த சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு முன்னாடி இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு முன்னாடி வச்சு மக்கள் வணங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு முன்னாடி வந்து வணங்கிட்டு இருக்காங்க. வாங்க கோவிலுக்கு கருவறைக்குள்ளே போவோம். கருவறைக்குள்ளே போகக்கூடாது, உங்களுக்கு இந்த கட்டுமான பணிகள்லாம் உங்களுக்கு காமிக்கிறது மட்டும்தான் நம்ம உள்ளே வந்துட்டுருக்கோம். இதான் வந்து இந்த கோவிலோட கருவறை. இந்த கருவறை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாம்பு, நாகப்பாம்பு தோல் உரித்து தொங்கிட்டு இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. எல்லாமே அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு வேலைப்பாடுகள் தான். வெள்ளை சுண்ணாம்பில் கட்டப்பட்ட ஒரு சிவ திருத்தலம் தான் இந்த சிவ திருத்தலம். இந்த கோவிலில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னீங்கன்னாவே இந்த விமானத்தில், இந்த கூரை மேற்பட்ட விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லி அதே அந்த ஒளி வந்து திரும்ப ஒளி வரும் அப்படின்றது தான் அந்த மக்களோட கருத்து, சரிங்களா? இதுதான் இந்த கருவறை. கருவறை நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் அந்தந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிதிலமடைஞ்ச நிலையாக தான் இருக்குது. அப்படியே வெளியில் போவோம், பயமாகவும் இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு சாதாரண கல்லுன்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் கல்லுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கல் கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை எப்படி வணங்கணும், எப்படி யார் யாரை வணங்கியிருக்காங்க, எந்தெந்த சாமிகள் சிவபெருமானை வணங்கியிருக்கான்றதை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்கே தெரியும் பாருங்கள். ஓகே, நடராஜர் காலத்து இது எல்லாமே சிவபெருமான் தான். நந்தி பகவான் பாருங்கள் எவ்வளோ சிறுசாக அந்த இடத்துல வேலை வேலைப்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சாதாரண கல் தான், ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாருமே யார் யார் வணங்குனாங்கன்றதுக்கான ஒரு இதை வந்து இந்த கல்லை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி இங்கே இருக்கிற தூண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலைப்பாடுகள் ரொம்ப அதிகம். இந்த வேலைப்பாடுகள்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்க்கலாம். ஒரு தூணில் இங்கே பாருங்கள் சிவலிங்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை இருக்குது, இங்கே ஒரு சிலை இருக்குது. அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ப துவாரபாலகர்கள், சாமியை வணங்கக்கூடிய நந்தி பகவான் எல்லாருமே எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு வேலைப்பாடுகள் தான் இந்த இடத்துல பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சிலை இருக்குது. இந்த இடத்துல என்னன்னு தெரியல, ரொம்ப வாட்டர் லீக்கேஜ். இங்கேயும் ஒரு சிலை இருக்குது பாருங்கள். இதுவும் அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு சிலை தான். எல்லாமே சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு சிலை தான், தெரியுதுங்களா? கல் கிடையாது, இது ஒரு சிலை தான். காலப்போக்கில் எல்லாமே கீழே ஒரு அழிவுற்ற நிலையில தான் இந்த இடத்துல இருக்குது. கோவிலுக்குள்ளே ஏன் வரக்கூடாது, இந்த இடத்துல ஏன் மக்கள் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே சிதிலமடைஞ்சு உடையக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்குது. அதனால தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யாரும் பெருசாக வர்றது கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேருந்து இங்கேருந்து பார்த்தா கருவறை, சாமியோட கருவறை தெரியும் இந்த இடத்துல. அந்த காலத்தில் எல்லா சிவன் கோவில்லையுமே இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போது இந்த இடத்துலையுமே அந்த மாதிரி தான். ஆனால் கருவறை தற்சமயம் இந்த இடத்துல கருவறை கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பழமையான ஒரு சிவ திருத்தலத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுதான் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அழகாக அம்பாள் சிலை மாதிரி நமக்கு வடிவமைப்பு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு வடி வருஷத்துக்கு முன்னாடி செய்யப்பட்ட ஒரு சிலைகள் தான் தவிர இந்த டைமில் இந்த மாதிரிலாம் யாரும் சிலைகள் வடிவத்துக்கு ஆளும் இல்லை, சிலைகளும் வடிக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட விமானம். இது என்ன சிலைன்னு தெரியல, தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிட்டு இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்த ஒரு தூண் தான். இதுலேயும் எல்லா இங்கே இருக்கிற எல்லா சிலைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா தூண்களிலுமே சிலைகளோட வடிவமைப்பு ரொம்பவே பெருசு. இதுதான் இந்த கோவிலோட முன் மண்டபம், சரிங்களா? இங்கே எத்தனை ஆயிரக்கணக்கான மண் கோவில், இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்திற்கு மேற்பட்ட கல்யாணங்கள் நடந்திருக்குன்றாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்றாங்க. அதுக்கு தான் இந்த கோவிலோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் அப்படின்றது அந்த கோவிலோட பெயர். இது ஃபுல்லுமே எல்லா இடத்துலையுமே சிலை இருந்தது தான். காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிலையுமே தற்சமயம் எதுவுமே இல்லை அப்படின்றதான் என்னுடைய முக்கியமான ஒரு குறிவு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வெள்ளை சுண்ணாம்பால் செய்யப்பட்ட ஒரு எல்லாமே சிலைகள் தான். தஞ்சாவூரில் நீங்கள் எப்படி இந்த கலைகள் பார்க்க முடியுமோ அந்தந்த வேலைப்பாடுகளை இது எல்லாமே கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க. எதனால் இது வந்து அப்படியே ஸ்டாப் ஆச்சுன்றது யாருக்குமே தெரியல, சரிங்களா? உங்ககிட்ட என்ன ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன்னா, இந்த மாதிரி ஒரு பழமையான கோவில்லாம் உங்கள் சைட்லேயே நிறைய இருக்கும். அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். மக்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து ஒரு வழிபாட்டு தலமாக மாறும். சரிங்களா? இப்போ நம்ம அதனால தான் வந்து வழிபாட்டு தலமாக மாற்றணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம நிறையவே இந்த மாதிரி கோவில்லாம் எடுத்து எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே மேலே மரம், இந்த கோவிலுக்கு மேலே மரம் முளைஞ்சிருக்கு பாருங்கள், தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம் இந்த கோவிலுக்கு மேலே. அந்த அளவுக்கு வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சு எல்லாம் மேலே போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விநாயகர். எல்லா கோவிலுமே வந்து பார்த்திங்கன்னா எழுது பலகை இல்லை பெயர் பலகை வச்சுருப்பாங்க, இது விநாயகர் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் படமே வளைஞ்சிருக்காங்க. இங்கே வந்து விநாயகர் இருந்திருக்காரு. காலப்போக்கில் இங்கே இருந்த விநாயகரை தற்சமயம் இல்லை. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவான் அப்படின்றது அவருக்கு தனியாக ஒரு கோவில் தான் அங்கே கட்டியிருக்காங்க. இதுவுமே தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிதிலம் அடைஞ்சு மேலே இருக்கிறது எல்லாமே கீழே விழுந்துடுச்சு. கீழே விழாத குறையினால தான் அப்படியே இருக்குது. இதுவுமே ரொம்ப சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கு மக்கள் கண்டிப்பாக உள்ளே போகக்கூடாது. போனாலுமே மிகப்பெரிய ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். சரிங்களா? இது சும்மாவே தொட்டாவே கீழே விழுந்துரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது வந்து துர்கை அம்மனோட கோவில். இது இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா விமானத்துலேருந்து கீழேருந்து மேலே வரைக்குமே ஃபுல்லாமே எல்லாமே சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. இதுதான் வந்து இந்த கோயிலோட கருவறை. கருவறை எல்லாமே ரொம்ப சிதிலமடைஞ்ச நிலையில தான் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா துர்கை அம்மனோட கோவில். ஃபுல்லுமே சிதிலம் அடைஞ்சிருச்சு, எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருச்சு. நம்ம வீடியோ பிடிச்சி போட்ட சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து தற்சமயம் ஒரு உழவார பணி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஊர் பொதுமக்கள் மூலயமா இந்த கோவில் எல்லாம் வந்து இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து பில்லுலாம் செதுக்கிட்டு இந்த இடத்துல இப்போ ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து துர்கை அம்மனோட கோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துர்கை அம்மன் இருக்கிற இடத்துல தான் நம்ம போகிறோம். இப்போ இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் கிடையாது. இந்த சிலையை பாருங்கள், சுமார் ஒரு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்ட ஒரு சிலை தான். மயில் மேலே உட்கார்ந்திருக்க ஒரு சுவாமி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து தலைகள் வைக்கப்பட்ட நிலையில் வச்சுருக்காங்க. சிலைகள் எல்லாமே சிதிலமடைஞ்ச நிலையில் தான் இருக்குது. தற்சமயம் எடுத்து கீழே உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கும்போது நமக்கே மனசு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில தான் இருக்குது. வழிபடுறதுக்கும் ஆள் இல்லை, இதை புதுப்பிக்கிறதுக்கும் தற்சமயம் யாரும் இல்லை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எல்லாமே கல்வெட்டு தான். இங்கே ஃபுல்லுமே கல்வெட்டுகள் வச்சுருக்காங்க. நமக்கு அந்த கல்வெட்டுகள் சரியாக படிக்க தெரியாது. ஆனால் வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் கோவில் தான் இது எல்லாமே. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து குட்டி போட்டிருக்கு அந்த இடத்துல. உள்ளே போகிறதுக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குது.
ம் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் தான் இருக்குது. ரொம்ப பெரிய கோவில் இந்த இடம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது துர்கை அம்மன் ஆலயம், இது சிவாலயம். இந்த கோவில் எல்லாமே தற்சமயம் புதுப்பிக்கிறதுக்கு மக்களுடைய வேண்டுகோள் படி, ஊர் பொதுமக்கள் வேண்டுகோள் படி வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் கவர்மெண்ட்டு மூலிமா கான்டாக்ட் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல் துறை மற்றும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் எப்பயோ சேர்ந்துருக்கு. சேரப்பட்ட நிலையில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனி அமௌண்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஊர் பொதுமக்களோட கோரிக்கை வச்சுருக்காங்க. மக்களும் வந்து கோரிக்கை வச்சு தான் இந்த கோவில் வந்து கோரிக்கை வச்ச சில நாட்களே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மூலிமா அந்த கோவில் புதுப்பிக்கிறதுக்கான பணிகளை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒரு நல்ல வழிபாட்டு தலமாக மாறிச்சுன்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு எல்லாமே வந்து போங்க. இந்த கோவில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பர்வதமலை. இது பக்கத்தில் பர்வதமலை, ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் பர்வதமலை இருக்குது. பக்கத்தில் கிட்ட இப்போ இவ்வளோ நேரம் நம்ம உள்ள கோவில் பார்த்த இந்த வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் தான். இவர் தான் அந்த வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர். இந்த கோவிலோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் தாங்கி ஈஸ்வரர் இந்த கோவிலோட பெயர். ஒரு பழமையான ஒரு சிவ திருத்தலம். நல்லா நல்லா மலர்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டு தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு ஐயா. இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கருவுடை நாயகி. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கருவுடை நாயகி அப்படின்ற ஒரு பெயரில் தான் இருக்கார்.